அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம்.
இது தனது தாய் இந்திராணியை இழந்த சீராம சிகிச்சையின் மீது சந்தேகம் இருப்பதாக கூறி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்.
30/5/2025 வெள்ளிக்கிழமை சரியாக 3 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது.
நல்லா இருந்தாங்களா?
அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும்.
விசாரிச்ச அம்மாக்கு நல்லா இருந்தா 2 மாசத்துல நல்லா இருந்தா 2 மாசத்துல அந்த நோய் போயிடுவாருன்னு கேட்டோம்.
இது உங்கள் Ajsweatherupdate channel. கடந்த சில நாட்களாக தென்மேற்கு பருவமழையானது தீவிரமடைந்து, அதாவது கேரள மற்றும் கர்நாடக பகுதிகள், மகாராஷ்டிராவிற்கு நல்ல ஒரு தீவிர மழையை கொடுத்து வந்த நிலையில் இந்த சுழற்சியானது அதாவது மேற்கு வங்கத்தை கடக்கும் பொழுது நமக்கு வந்து 30, 29, 30 தேதிகளில் தமிழகத்திற்கு மழைப்பொழிவு, அதாவது உள் மாவட்டங்களில் பிற மாவட்டங்களில் மழைப்பொழிவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது அப்படின்றத நம்ம அறிக்கையில் கொடுத்திருந்த நிலையில் நேற்று 29 தேதிகள் அப்படின்னும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் அதீத மழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம அறிவித்திருந்த நிலையில் நேற்று அதிகபட்ச மழைப்பொழிவாக கோவை மாவட்டத்தின் அவலாஞ்சி பகுதி 126 மில்லிமீட்டர், சாரி கோவை மாவட்டத்தின் சின்னக்கல்லாறு, மன்னிக்கவும், கோவை மாவட்டத்தின் சின்னக்கல்லாறு பகுதி 126 மில்லிமீட்டர், கோவை மாவட்டத்தின் வால்பாறை பகுதி 114 மில்லிமீட்டர், கோவை மாவட்டத்தின் தாலுகா ஆஃபீஸ் வால்பாறை 106, சின்கோனா பகுதிகள் 103, சோலையாறு 95.
இது ஒரு புது விதமான நோய், இது எங்களுக்கு தெரியாது, நீங்க போய் ஜாயின் டாக்டர் கேளுங்கன்னு சொன்னாங்க. அலட்சியப்படுத்தினாங்க. இதெல்லாம் அப்படித்தான் இருக்கும், என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டு போனாங்க. பேசி அங்கிருந்து அனுப்பிச்சாங்க. மருத்துவர் அளித்த புகாரின் பேரில் 2 முறை அவர் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் உரிய விசாரணை நடத்த உத்தரவிடப்பட்டது. அதன் அடிப்படையில் AIOCMC, இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலுக்கு உட்பட்ட தேசிய தொற்று நோயியல் நிறுவனம், தமிழ்நாடு பொது சுகாதார இயக்குநரகம் ஆகியவற்றைச் சேர்ந்த நிபுணர்கள் அடங்கிய குழு விசாரணை மேற்கொண்டது. அதில் குறிப்பிட்ட பல் மருத்துவமனையில் தூய்மையான கருவிகள் பயன்படுத்தப்படாததே 8 பேரின் உயிரிழப்புக்கு காரணம் என்பது நிரூபிக்கப்பட்டது. குறிப்பாக அறுவை சிகிச்சையின் போது பல் திசுக்களை தூக்குவதற்கு பயன்படுத்தப்படும் பெரியோஸ்டியல் லிஃப்ட் எனப்படும் கருவியால் மருந்து பாட்டிலை உடைப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதே மருந்தை நோயாளிகளுக்கு பயன்படுத்தியதும் தெரிய வந்துள்ளது.
இன்னும் பார்த்தீங்கன்னா அங்கே ஏராளமான இடங்களில் கோவை மாவட்டத்தில் பரவலான மாவட்டங்களில் நல்லதொரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்குது.
இதனால் 8 பேருக்கும் நியூரோமெலியோடியாசிஸ் என்ற நோய் பரவியது தெரிய வந்துள்ளது. பர்கோல்வியரா டோமலை என்ற பாக்டீரியா மூலம் இந்த நோய் பரவுகிறது.
அடுத்தபடியாக இரண்டாம் இடம் பிடிக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது திருநெல்வேலி மாவட்டத்தின் நாலு முக்கு பகுதிகள் 122 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது.
அரிய வகை தொற்றான இந்த பாக்டீரியா வழக்கமாக ரத்தத்தில் கலந்து மூளைக்கு சென்று உயிரை கொல்லும்.
இன்னும் பார்த்திங்கன்னா ஊத்து, இது இன்னும் அதுவும் பிற பகுதிகளில் காக்காட்சி போன்ற பகுதிகள், மாஞ்சோலை பகுதிகளில் தலா 117, 102 80, பாபநாசம் பகுதிகள் 64, கொடுமுடி ஆறு அணை 57, சேர்வலாறு அணை 39, மணிமுக்தாறு 25.8, இப்படி ராதாபுரம் என பல்வேறு பகுதிகளில் அங்கேயும் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது.
அந்த வகையில் தொற்றுநோயுடைய மருந்து மூலம் வாய் வழியாக உயிரை பாக்டீரியா நேரடியாக மூளையை அடைவதனால் உயிரிழப்புகளும் ஏற்படுவதாக ஆய்வுகள் இந்நிலையில் 8 பேரின் உயிரிழப்புக்கு காரணமாக கூறப்படும் மருத்துவர் அன்பரசன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தாயை இழந்த இளைஞர் புகார் அளித்துள்ளார்.
திருப்பூர் மாவட்டம் எடுத்துக்கிட்டால் திருமூர்த்தி அணைக்கட்டு 14 மில்லிமீட்டர், திருமூர்த்தி 13, அமராவதி அணைக்கட்டு 6, உடுமலைப்பேட்டை 3, பல்லடம் 1, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பகுதிகள் லேசானது ஒரு மழை, அதாவது மிதமான லேசாக தூறல் தூரி அப்படின்ற மாதிரிலாம்.
நானும் கலெக்டர் ஆஃபீஸ்ல அந்த ஜாயிண்ட் டைரக்டர் போய் மீட் பண்ணேன். கலெக்டர் டைரக்டர் ஒரு மாசம் கழிச்சு அவரும் எந்த விதமான பதிலும் கொடுக்காம ஏதோ புதுமையா பண்ணி இந்த மருத்துவர் எது மருத்துவ துறையில இவ்வளவு இழப்புகள் நடக்கத்தான் செய்யும், அதுக்கெல்லாம் நாங்க ஒன்றும் மருந்து கிடையாதுன்னு சொல்லி என்னை அனுப்பி அனுப்பிச்சிட்டாங்க.
விருதுநகர் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் அதனுடைய தாக்கம்.
உள்ளுக்குள்ள எல்லா இடத்துலயும் போராடி போராடி பார்த்துட்டேன். போராடினதோட விளைவு என்ன பார்த்தீங்கன்னா, மானியம் வந்து முழுவதும் வித்தகரா ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க.
திருவாரூர் மாவட்டம் டெல்டா மாவட்டத்திலும் திருவாரூர், தஞ்சை மாவட்டத்திலும் ஒரு இடங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி. மன்னார்குடி பகுதிகளில் தலா 10 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவும்.
நீங்க கேட்டா என்ன தெரியுமா பண்ண, 2 வருஷம் கழிச்சு எங்களுக்கு நியாயம் கிடைச்சிருக்கு.
அடுத்தபடியாக தேனி மாவட்டத்தின் பகுதிகளில் பேரையூர் பகுதிகளில் 82 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு அங்கே அதிகபட்ச மழைப்பொழிவாக.
மற்றொரு மருந்து பாட்டில் மூலம் 8 பேரின் உயிர் பறிபோன நிலையில் பல் மருத்துவமனைகளுக்கு பொது சுகாதாரத்துறை பல்வேறு அறிவுரைகளை இதில் அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் கருவியை உயிரணுக்கள் இல்லாமை மூலம் சுத்தம் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ஆனால் தேனி மாவட்டத்தில் இன்னும் சில இடங்களில் பல இடங்களில் பொழிந்துள்ளது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஜோன்ஸ் நல்ல ஒரு மழைப்பொழிவை பெற்றிருக்க வேண்டும், பெற்று கொண்டிருக்க வேண்டும்.
மேலும் கையுறைகள் போன்ற பாதுகாப்பு நடைமுறைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டது.
அதற்கு தெற்கு புறமாக, அதாவது விருதுநகர் மாவட்டத்தின் பகுதிகளில் இந்த ராஜபாளையம், அந்த சுற்று வட்டார பகுதிகளில், மதுரைக்கு தெற்கே உள்ள அனைத்து மாவட்டங்கள், அங்கே உள்ள மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மழை நல்ல ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பாக இருக்கிறது.
இந்நிலையில் பல் மருத்துவமனையில் புகழ்பெற்ற மாணவர்
அதாவது சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டம் வரைக்குமே, கடலோர மாவட்டத்தின் தூத்துக்குடி, ராமநாதபுரம் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு. அதே மாதிரி குறிப்பிட்டு சொல்லணும்னா தலைநகர் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 தேதிகளில் மழைப்பொழிவு இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலை. கண்டிப்பாக இன்றைக்கு மழைப்பொழிவு அங்கேயும் வந்து ஒரு லேசான மிதமானதாக சற்று ஓரிரு இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி கனமழையாகவும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. இப்போது தென்காசி மாவட்டத்திலையும் பார்த்திங்கன்னா குண்டாறு அணைக்கட்டு மற்றும் அடவின் நாடுகோயில் அணைக்கட்டு 56, கருப்பாநதி அணைக்கட்டு 55.5, செங்கோட்டை கணவாய் 52.4, தென்காசி 47. இப்படி தென்காசி மாவட்டத்திலையும் சில இடங்களில் நல்ல மழைப்பொழிவு. சேலம் மாவட்டத்தின் கரியாக்கோவில் அணை 3 மற்றும் ஏற்காடு 2 மில்லிமீட்டர் அளவிற்கே ஒரு மழைப்பொழிவு. இப்படி பல இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு, மதுரையின் உட்பட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்கள்லையும் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. டெல்டாவின் சில பகுதிகளையும் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. அப்போ இப்படி கொடுத்திருக்கிற நிலையில் நாம் பார்க்கும் பொழுது தென் மாவட்டங்களில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தென் கடலோரங்களில் ஒப்பிடுகையில் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை கடலோரம் இதெல்லாம் ஒதுக்கிட்டு பார்த்திங்கன்னா மேற்கு இருக்க மாவட்டங்களில் நல்ல மிதமானது வந்து சற்று கனமழையாக பொழிந்துள்ளது. வட மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவள்ளூரில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும், டெல்டாவின் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் ஒரு லேசானது ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி அமையப்பெற்றிருக்கிறது நேற்று. இப்போது இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கு ஒரு நாள் தமிழகத்தில் ஒரு மழை, அதாவது நம்ம வந்து எதிர்பார்த்த மழை அதிகபட்ச மழைப்பொழிவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போது வரைக்கும் பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஆங்காங்கே ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலை, லேசானதாக உள் மாவட்டங்களில் தூறல் துளி அப்படின்ற மாதிரி சில இடங்களில் மழைப்பொழிவு சாதகமான இருக்க இடத்துல கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இது எதன் காரணமாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த நிகழ்வு போய் அங்கே மேற்கு வங்கத்தில் கரையை கடந்ததுக்கு அப்புறம் நமக்கு வந்து ஒரு தெற்கு காற்றில் தேக்கம் ஏற்படும் பட்சத்தில் நமக்கு ஒரு மழைப்பொழிவு ஏற்படும் என இருக்கப்படுகிறது. ஸோ மேற்கு காற்று இன்னும் சற்று வலுவாக பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் அது வந்து கடலோரத்தில் கொண்டு போய் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறதால இன்றைக்கும் பார்த்திங்கன்னா ஆந்திரா மற்றும் தமிழக எல்லையோர பகுதிகளில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு சாதக சூழ்நிலை ஏற்பட்டு சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு பகுதிகளுக்கு இன்றைக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், தென்கடலோரங்களில் இந்த நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்றும் மற்றும் இரு மேற்கு காற்று சந்திப்பு, தெற்கு காற்று, கிழக்கு காற்று சந்திப்பு வந்து அந்த இடத்துல ஒரு கூடுதலாக அது ஒரு ஏற்ற சூழ்நிலை என்பது தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. கன்னியாகுமரி இப்போ குறிப்பாக நல்லதொரு மழைப்பொழிவு, கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை ரேஞ்சுன்னு பார்த்திங்கன்னா இது காலையிலே நமக்கு வந்து அந்த திண்டுக்கல், இந்த போடி பகுதிகளில் கொடுத்துருக்கணும். கண்டிப்பாக அதீத கனமழை பகுதியாக திண்டுக்கல் மாவட்டத்தின் பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி. இனி வரும் மணி நேரங்கள்லையும் பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டத்திலையும் நல்லதொரு மழைப்பொழிவு அமையும். புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் பகுதிகள், தொண்டி பகுதிகளிலையும் கனமழை, மதுரைக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் மழைப்பொழிவு அமையப்பெறும். சென்னை போன்ற மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இந்த ஒரு மந்தமான சூழ்நிலை தொடர்ந்தாலும் ஒரு பெரிதளவு மழைப்பொழிவு உள்ளே இருக்காது, அங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு லேசான மிதமானதாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த மழைப்பொழிவு கொடுக்குற நிலையில் நமக்கு தென்மேற்கு பருவமழை சற்று வலு குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது இந்த மாத இறுதி நாட்களுக்கு அப்புறம் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே போல் மாத இறுதி நாட்கள் வரைக்குமே அவ்வப்பொழுது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் வெப்பச்சலன இடிமழையானது மீண்டும் வந்து தென்மேற்கு பருவமழை வீரியம் குறைய பெறும் பட்சத்தில் அது நமக்கு வந்து அதிகரிக்கும். இது வந்து அடுத்த ஒரு முதல் வார பகுதிகளில், இப்போ இரண்டாவது வார முற்பகுதிகளில் அப்படின்ற மாதிரி அளவுக்கு கொடுக்குற நிலையில் மீண்டும் வந்து 12, 13 தேதிகளிலே வங்கக்கடலின் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில், வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு நிகழ்வு உருவாகி மீண்டும் தென்மேற்கு பருவமழையை வலுப்பெறச் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை எப்பொழுதுமே மாறுதலுக்கு உட்பட்டது. அதை நம்ம எப்போ சொல்கிறது ஒன்று ஒன்று தான். எந்த டைமில் எப்படி எப்போவுமே வந்து இருக்கணும் அப்படின்றது நம்ம சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். ஆனால் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கிற சூழ்நிலைப்படி கண்டிப்பாக நம்ம கொடுத்துட்ருக்க அறிக்கை இன்றைக்கி என்ன அனலைசிஸ் போயிட்டுருக்கோ அதை தான் நம்ம வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம் நம்ம அறிக்கையாக. ஸோ வானிலையானது எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.